இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. தலைவர் இளையராஜா அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் சொன்னால் அப்படியே நடக்கும் அப்படின்னு. இப்போது இளையராஜா அவர்கள் சொன்னது தான் நடந்திருக்கு. தலைவர் சமீபத்தில் இளையராஜா பாராட்டு விழாவில் பேசியிருந்தாங்க இல்லையா, அதை பல வருடங்களுக்கு முன்னாடி இளையராஜாவே சொல்லியிருக்காரு. Rajini சார் இப்படி ஒரு விழாவில் பேசுவார், அப்போது நானும் கூட இருந்து அதை ஆமோதிப்பேன் அப்படின்னு இளையராஜாவே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை இப்போ நீங்களே பாருங்கள், பார்த்துட்டு ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பிரமிப்பு உங்களுக்குள்ளேயும் ஏற்படும்.
அறையிலே இருந்து நாங்கள் மூன்று பேரும் பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது எனக்கு ஞாபகம் இல்லாத விஷயங்களை எல்லாம் அவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். அதாவது நான் அவருக்கு சொன்ன விஷயங்களை, சாமி இப்படி இப்படி சொன்னாங்க, இப்படி இப்படி சொன்னாங்க, அது அப்படியே நடந்தது, அப்படியே நடந்தது. நான் ஒரு இதில் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன், பேசாமல் நடிக்க சொன்னேன்னு சொல்லு சொல்லு போ அப்படின்னா நான் நடித்தேன், அந்த படம் ஹிட் ஆச்சு, சாமி சொன்ன மாதிரி ஆச்சு அப்படிங்கிறத எனக்கு ஞாபகம் இல்லாத விஷயங்களை எல்லாம் அவர் ஞாபகப்படுத்தினார். அதை சொல்லி இப்படியெல்லாம் அவர் சொன்னதனால் நான் வந்து அவரை விட பெரிய பெரிய ஆள் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் இது பண்ணுறதுக்காக அதை சொல்லாமலே விடுகிறேன். அது அப்படி அந்த அர்த்தத்தில் ஆகும் என்பதற்காக அதை சொல்லாமலே விடுகிறேன். சமயம் வரும்பொழுது அவரே சொல்லுவார். அதை நானும் இருந்து பக்கத்தில் இருந்து ஆமோதிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வரும் என்று சொல்கிறேன்.
பஞ்சு சார் ஊரில் எல்லாம் ஏதோ சொந்த காரியமாக போயிருந்தாங்க. ராஜாசாமி கிட்ட பிரசாத் ஸ்டுடியோ போயிட்டு, சாமி இந்த மாதிரி ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, படம் எப்படி வரும்னு தெரியாது, இந்த மாதிரி பாஸ்கர் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொன்னால் என்னை பார்த்து சிரிச்சார். சுவாமி இந்த கதையை வந்து ஒரு லைன் கூட நான் படிக்கல, எனக்கு தெரியாது, நீங்கள் படம் பண்ணுங்க, இந்த படம் சில்வர் ஜூப்ளி போகலைன்னா நான் 6 மணியும் தொடமாட்டேன், பாட மாட்டேன்னு சொன்னாங்க. அங்கே யாரோ ப்ரொடியூசர் இருந்தாங்க, இவர் தான் சாட்சி. எனக்கு டக்குன்னு அடிச்சது, இது சொல்றது செய்கிற ஆள் அவர். என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் சொல்லலை சாமி, அந்த மூக்காம்பிகா அந்த தாய் சொல்ல வைக்கிறா, நான் சொன்னேன், அவ்வளோதான், நீங்க போங்க. எனக்கு இன்னும் டென்ஷன் ஏறிடுச்சு எனக்கு. ஓ என்னையா இது? அதுக்கு போய் ஊட்டியில போறேன், ஒரு பாஸ்கர் மார்னிங் வந்து அப்படியே வந்து காதுல, Rajini நல்ல மழை, இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை, இந்த 2 நாள் மழை, மட்டன் குழம்பு இட்லி அப்படின்னு அந்த மாதிரி. எனக்கு 25 வாரம் என்னடா இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, அதுக்கப்புறம் நானே மென்டலி முடிவு பண்ணியிருந்தேன், நோ நோ அப்படின்னு சொல்லி ஒரு 10 எக்ஸிபியூட்டர்ஸ் 10 சென்டரில் வந்து நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட படம் சரியாக ஓடலைன்னா கூட நாமளே பணம் கொடுத்து சில்வர் ஜூப்ளி ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி மைண்டில் செட்டிலாக இருந்தேன் நான். படம் சொன்ன மாதிரி சில்வர் ஜூப்ளிங்க, சில்வர் ஜூப்ளி. என்ன ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ஸ். எனக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு, ஆனால் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, சரண்டர்.